அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்றால் என்ன கிராமம்
வேணாம்.
என்ன மாவட்டம்? மன்னாரா வவுனியா மாவட்டம் பக்கராயங்குளத்தில் வந்து நாங்கள் இப்போ இருபது பேருக்கு உலர் உணவு பொதி கொண்டு வந்திருக்கிறோம். அது வந்து இப்போ இந்த உதவி திட்டம் வந்து சுவிஸ் வாழ் மக்களின் நிதி உதவி திட்டத்தோட அது வந்து இப்போ கன்னடத்தில் இப்போ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறதுக்கு வந்தது. அப்போ அந்த இடத்துல நான் அன்றைக்கு வந்து இங்கே நிலைமையை பார்த்து போனபடியா அதில் ஒரு கொஞ்சம் இதுக்குள்ளே இருக்கிற குடும்பத்துக்கு குடும்பம் வந்து ஒரு இருபது பேரை கஷ்டப்பட்டாக்களை தெரிவு செய்து இப்போ முதல் கட்டமாக கொடுக்குறோம். இந்த சுவிஸ் வாழ் மக்களின் நிதி உதவியுடன் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றிய ஊடாகத்தான் நாங்கள் இந்த உதவி திட்டத்தை செய்கிறோம். உண்மையில அடுத்த என்ன இப்போ ஊருக்குள்ள கொடுக்குறோன்னு சொன்னா நிறைய பேருக்கு கொடுக்கணும். அப்ப இப்ப கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கிட்ட இருக்கு இந்த ஊருக்குள்ள? ஆ முந்நூறு குடும்பம் இருக்கு. அப்ப முந்நூறு குடும்பம் இருக்கு. நாங்க இருபது பேருக்கு கொடுக்க அப்ப பெரிய ஒரு இது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு கிராமத்துக்கு நூறு நூற்றி ஐம்பது இருக்கு. அதுல நாங்க அந்த கஷ்டப்பட்ட ஆட்களை உண்மையிலேயே அதை தெரிவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் பேரா நாங்க கொடுக்குறோம். அடுத்த கட்டம் எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள், சுவிஸ் வாழ் மக்கள் உதவி செய்த மாதிரி ஏனைய நாடுகள் இருந்து உதவி செய்தால், இப்ப எங்கள் ஊராக உதவி செய்தால் நிச்சயமாக மிச்ச ஆட்களுக்கு நாங்க கொடுப்போம். இப்ப இருக்கிறத அதை நீங்க பெற்றுக்கொண்டு போங்க. உண்மையிலேயே அந்த சுவிஸ் வாழ் மக்களுக்கும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒன்றியத்துக்கு நீங்க நன்றியை சொல்லிட்டு என்ன இந்த உதவியை பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்றேன். நன்றி, வணக்கம். கேதீஸ்வரன் பிள்ளை இறக்குங்க. அடுத்த கவனம் விழுந்துருங்க. அம்மா செஞ்சிருவோமா கிழமை
இங்கே வரேன். போங்க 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 போங்க. யாருமே ஒரு ஆள் வாங்குங்க.
வேற கூப்பிட கூப்பிட வாங்க.
வேணாம் வேணாம், யாரும் வாங்கி வாங்குறாங்க, வாங்க
கீழே
வாங்குங்க.
ஆ எடுத்துங்களா?
சந்தியாக்கா வாங்குங்க.
சரி. ஆ அடுத்ததுக்கு
அதான் நாங்கள் கொடுத்துக்கொள்வோம்.
அந்த பேக்ல இருக்கிற தெரியுமா?
ம் சரி, ஓகே. உனக்கு
ஆ வணக்கம். இப்போ என்னென்னா குற்றவாளி பிரதேசத்தில் நாங்கள் இப்போ குற்றவாளி பிரதேசத்தில் இப்போ எத்தனை குடும்பம் இருக்கு மொத்தம்? எங்கள் தலைவர் எத்தனை? முந்நூறு ஆ முந்நூறு குடும்பத்துக்கு மேலே ஆ முந்நூறு முந்நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
இருநூற்றி எழுபத்தி மூணு.
ஆனால் அவ்வளோ பேருக்கு நாங்கள் சாமான் கொண்டு வந்து கொடுக்க போதாது. நூறு பேருக்கு தான் எங்களுக்கு புலம் இந்த தேசத்தில், அதாவது சுவிஸ் வாழ் மக்கள் உதவி செய்திருக்கிறான். நூறு பேருக்கு நீங்கள் எங்கே எப்படி கொடுத்தாலும் சரி, ஒவ்வொரு கிராமத்தில் அந்த கஷ்ட முகாம் வழிய எல்லாருக்குமே எல்லா உதவியும் போகுது. சக்தியால் போகுது, சூரியனால் போகுது, அரசாங்கத்தால் போகுது, எல்லாத்தாலையும் கொடுக்குறாங்க. அந்த தண்ணி என்று சொல்லியும் அந்த வீட்டை விட்டுட்டு போகாமல் அந்த களவு போயிடும், அது அப்படி இப்படின்னு சொல்லி சில ஆட்கள் அந்த போக வசதி இல்லாமல், அந்த வயசான ஆட்களை கொண்டு போக வசதி இல்லாமலாம் இருந்திருக்காங்க. அப்படியா நாங்களை தெரிவு செய்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு, பத்து பேருக்கு, பதினஞ்சு பேருக்குன்னா அந்த நூறையும் பிரித்து கொடுப்போம் என்று ஒரு முடிவு எடுத்து நாங்கள். அப்போ மன்னார்ல இருந்து வந்து அங்கே என்ன வவுனியாவில் ஒரு இடத்துல பந்தாயங்குளம்னு சொல்லி அங்கே நேற்று ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு கொடுத்தனாங்க. அப்போ இவருக்கு நான் தலைவருக்கு கேட்டேன், தலைவருக்கு ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு உங்களோட பக்கம் ஒழுங்கு செய்து இந்த வார நான் இந்த இதில் இப்படி நான் சொன்ன கேட்டகரிக்குள்ள உள்ள ஆட்களை தெரிவு செய்யுங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், இத்தனை பேர் இருக்குது, இருந்தாலும் இருபத்தஞ்சு சரி பேரா ஒரு ஐம்பது கொண்டு வாங்க, ஒரு அளவு ஐம்பது பேரை நான் ஒழுங்கு செய்யணும். அப்போ இவர் கேட்டதுக்கு கணக்கு தான் நாங்கள் ஐம்பது. ஏன்னா இப்போ மேங்காவும் கங்குவலிக்கெல்லாம் போகலிக்கிட்டனா காணாது. அப்போ இன்றைக்கு என்ன புலம்பெயர்ந்த மக்கள் தாரதைத்தான் நாங்கள் கொடுக்கலாம். அப்போ நூறு பார்சல் தாரது நாலு இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்துல நாங்கள் மூணு இடத்துல கொடுக்குறோம், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இங்கே ஐம்பது. அப்போ இதை வந்து நீங்க சந்தோஷமா பெற்று கொண்டு போகணும். என்னன்னு சொன்னா உங்களுக்குள்ள ஆட்கள் பார்த்து கொடுக்குற அப்படி இப்படியான இதுகள் மற்றபடி பேரோட முரண்படுறது, கருத்து முரண்பாடு. ஏன்னா எங்களை மக்கள் தெரியும் தானே, நாங்களும் மண்ணில இருந்து வந்தோன்னு எவ்வளவு துன்பத்தை பாட்டுனா ஒரு அந்த பானுக்கு சண்டை விட்டு பிள்ளையில கொண்ட மக்கள் உண்மையில எங்களை மக்கள் மிதி பட்டு தண்டுவாங்க. அந்த ஒரு கட்டுப்பாடுண்டா என்னன்னே தெரியாது மக்கள் அப்படி. ஆனா கஷ்டம் இருக்கு, துன்பம் இருக்கு, துயரம் இருக்கு, வேதனை இருக்கு. ஆனால் எங்களை மக்கள் கையேந்தி சமூகம் பண்றதுல முக்கியத்துவமா நிற்கிறாங்க. ஆனா மற்ற சமூகம் இன்றைக்கு இதுல இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறீங்களே இல்லையே தெரியும், அவங்க பெற்றுக் கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஏரியாக்குள்ள வந்து நூறு பேருக்கு சாமம் வந்தா இதுல ஐம்பது பேருக்கு தான் கொடுக்கணும்னா அந்த ஐம்பது பேரையும் விட்டுக்கு மற்ற ஐம்பது பேரும் ஒற்றுமையா இருப்பாங்க, மற்ற ஐம்பது பேருக்கு வர மாட்டேங்குது. இது எங்கட ஆக்கள் ஆக்கள் பார்த்து கொடுக்குறா, இது வந்து எங்களுக்குள்ளே சண்டை. அந்த சண்டையில் அந்த அந்த பிரச்சனைகள் அந்த பிரிவினைகள் எங்களுக்குள்ளே இல்லை. அதை விட நாங்கள் போராடி நம்ம போராடி நாங்கள் அரசு அரசியல்வாதி இல்லை, அரசியலுக்காக உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வரையும் இல்லை. ஏன்னா இன்றைக்கு வந்து என்ன ஒரு மாட்டுக்கதை நான் சொல்லலாம் சும்மா நோமலா. என்னன்னா ஒரு மாடு வாங்கி வாங்கி எடுக்கிறாங்க. அந்த மாட்டுல வந்து முன்பக்கம் சாப்பாடு போடுற ஒரு நபர், சரி, அதே டைம்ல வந்து பின்பக்கம் பிரயோஜனம் எடுக்கிறது, என்ன பால் எடுக்கிறது, சாணம் எடுக்கிறது ஒரு ஆட்கள். அதே மாதிரி எங்களை புலம்பெயர்ந்த மக்கள் வெள்ள அனர்த்தம் வந்தாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, கொரோனா வந்தாலும் சரி, என்ன எங்கட மக்களுக்கு பிரச்சனை வருதோ சாப்பாடு ஓடுற எங்கட மக்கள். ஆனா வாக்கெடுக்கிற அரசியல்வாதி விளங்கிட்டேன் நான் சொல்றேன். அப்ப எங்களை முன்பக்கம் நான் சாப்பாடு ஓடுறவங்களுக்கு எங்கட புலம்பெயர்ந்த மக்கள் அதை நீங்க விளங்கி கொண்டு நடந்தா சரி. ஆனா இன்றைக்கு பக்கெட்ல இருந்து ஒரு அரசியல்வாதி மாதிரி ஒரு பத்து லட்சம், ஏன் அவங்க டெல்லியா ஒவ்வொரு அரசியல்வாதி மாதிரி கோடிக்கணக்கில் காசு இருக்கு. ஏன் புலம்பெயர்ந்த மக்கள் இன்றைக்கு பனி வெயில் இரவு தலைமையில் வெட்டக்கூடிய நேரம்லாம் சாப்பாடு இல்லாம தான் போய் உழைக்கிறாங்க. அங்க கனடாவெல்லாம் போய் ஓட்டு வங்கி படுத்து கிடக்காங்க. அங்க இருந்து போனாங்க. உண்மையா சொன்னா பெரிய ஒரு கஷ்டம். அந்த ஓவர் டைம் வேலை செய்யறாங்க. வேலை செய்யற நேரத்துல வந்து அந்த என்ன பானை போய் சாப்பிட்டு சோசை விட்டு சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு போறாங்க.
அப்ப அதுல தானே எங்களுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா அனுப்பணும்னு சொல்லி நினைச்சு எங்களை மக்களை சகாயத்தை நோக்கி மக்களுக்கு உதவி திட்டத்தை செய்யறாங்க. ஆனால் எங்கட அரசியல்வாதிமார் நிறைய காசு, காசுன்னா போதிய அளவு காசு இருக்கு. அரசியல்வாதி மாதிரி நான் பொதுவா சொல்றேன், நாங்க போராளி, அதுக்காக இன்பராசன் அரசியல்வாதினா நாங்க அரசியலுக்கு வந்திருக்கிறோம். ஆனா போராளி என்ற அடிப்படையில் நான் சொல்றேன். ஆனா இன்றைக்கு வரைக்கும் எங்கட அரசியல்வாதி மாதிரி எங்கட மக்களை கண் நோக்கி பார்க்கலாம் அப்படின்னா பார்வையிடுவாங்க. பார்வையிட்டு நாங்கள் பார்லமெண்டத்துல படம் நடிச்சு காட்டுவாங்க, இப்படிதான் மக்கள் இப்படிதான் கஷ்டப்படுறாங்க அப்படிதான். ஆனா அங்க படம் நடிச்சு போட்டு இஞ்சால வந்துட்டு பேசாம இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனா எங்கட மக்கள் சிந்திக்கணும், எங்களுக்குன்னு சொல்லி உண்மையான ஒரு தலைமைத்துவத்தை இனி வருங்காலத்துல உருவாக்கி எடுக்கணும். அது நான் அரசியல் பேச வரல, இதோ சும்மா ஒரு சின்ன ஒரு விடயம், ஒரு சின்ன உதவி திட்டத்தை நாங்கள் செய்யறது வந்துட்டோம். இதுல அந்த நீங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். புலம்பெயர்ந்த சுவிஸ்வாழ் மக்கள் ஊடாக கிடைச்ச உதவி புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றியம் ஊடாக நாங்கள் சகாயத்தில் இதை கொடுக்குறோம். ஆஹ் எனவே அந்த உதவி திட்டத்தை செய்த சுவிஸ்வாழ் மக்களுக்கு நீங்க நன்றியை சொல்லிட்டு இந்த உதவியை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த இடம் விடுவர்றார்களுக்கு நாங்கள் உதவியை கொண்டு தரலாம் என்று நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி. பேருவாசம்
கமகசாந்தா,
நமக்கு சார்ந்த
பாக்கியம்,
ஆமாம்.
ஜெயராணி,
ஒரு ஆள் தலைவர் வாங்க கொடுங்க, கொடுங்க தலைவர் வாங்க வாங்க.
மகேந்திரன்,
ஒரு ஒரு ஆளை மூன்று மூணு பார்த்து கொடுங்க.
ராசேந்திரன், ரவிச்சந்திரன், நாகரத்தினம், தவமணி தேவி,
முகத்தை காட்டிட்டு இல்லைங்க, முதுக காட்டினா முதுக நடுங்க.
எப்படியாவது எடுங்க. ஆண்களை உருவம் தெரிஞ்சுதான் காட்டுவோம். ஆண்களை உருவம் தெரியும்.
ராசலட்சுமி,
அந்த
தங்கப்பிள்ளை, ரோசாமலர், ராமச்சந்திரன், கோமதி, காளிப்பிள்ளை, பரசுராமன், நகுலேஸ்வரி,
இங்க
விஜயகுமாரி,
போயிட்டீங்களா தங்கச்சி? அப்படியே நில்லுங்க, போகாதாக்கள் கொஞ்சம் நில்லுங்க.
நொய்யா.
ஒரு சின்ன ஒரு அலுவல், அப்படியே நில்லுங்க. ஓ அப்படியே வச்சு சாமான வச்சு என்ன ரெண்டு பேருக்கு போற கொண்டு எடுத்துட்டு போங்க.
யோகாம்பிகை,
ஒரு நேக்கா என்ன ஆவணப்படுத்துறது தான்.
ஓ காளிப்பிள்ளை,
ஓ அதுதான் உங்களோட ஏரியா. அப்படியே நில்லுங்க அம்மா, ஒரு ஒரு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம்
யோகாம்பிகை,
அப்படியே சாமான வச்சுட்டு
கிங்ஸ்லி,
இருங்க தங்கச்சி, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
காலி புலகிஞ்சிலி
கிங்ஸ்லி,
விஜயகுமாரி இருங்க, விஜயகுமாரி இருங்க.
கிங்ஸ்லி.
ஓ விஜயகுமாரி.
நவமலர்,
அப்படியே நில்லுங்க, ஒரு பத்து நிமிஷம் நில்லுங்க.
ரதிமலர்,
ரதிமலர் வீரஞ்சோல.
இந்திராணி, மயில் வாகனம், ராசலட்சுமி, ஓ மயில் வாகனம், மயில் வாகனம்,
அதான் கொடுத்தாச்சு ராசன்.
ராசலட்சுமி, நிதுர்ஷிகா,
இல்ல இல்ல கொடுங்க கொடுங்க, தூக்கி கொடுங்க, தூக்கி தூக்கி கொடுங்க. இல்ல இல்ல இல்ல
நல்லம்மா, சின்னவள்,
சின்னவள்.
சின்னவள்,
கொண்டு கொண்டு.
சித்திரன்,
வாங்க வாங்க, பேர் கூப்பிட கூப்பிட போய்க்கா வாங்க.
சித்திரன், மலர், மலர் வீரஞ்சோலை,
மலரக்கா.
அது சின்னவள் சின்னவள் அவள்.
ஆழ்வார் பிள்ளை,
ஐயா நில்லுங்க ஐயா, அவருக்கா போகாம அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க.
இல்ல இல்ல.
வடிவேல்,
கொஞ்சம் குயிக்கா வாங்க.
கலாநேசன்,
ஆமா போ, வாங்கிட்டு வாமா போ.
Sindhuja, Divakaran,
அவருக்கு நீங்க ஆ காண முடிஞ்ச நீங்க வாங்க.
Ajandini,
பேர் கூப்பிடுறாங்க, போய்க்கா வாங்க வாங்க. என்ன
Selvan, Pradeep,
போய்க்கா வாங்க.
Pradeep, Pradeep,
ரெண்டு கொடுக்கலாம். ஓ வேற அஞ்சு ஆறு ஆளு
Ramesh, Gowri,
Gowri,
Nadarasa, Lingeswari, Lingeswari,
பேரை கூப்பிடுறாங்க வாங்க போய்க்கா.
Kodainayaki,
ரெண்டு ரெண்டு நினைப்பாங்க. ஓ அந்த வாங்க.
Dharani,
ஆ
Lalitha Malar, Lalitha Malar.
சரி வாங்க வாங்க.
நீங்க தானே லலிதா மலர்?
அந்த பேரை
போங்க.
கடவுளே.
அவன் ஏங்கி கொண்டு நிற்கிறான்.
மனோரஞ்சிதம்.
சரியா ஐம்பது தெரியும்.
அவரே கொடுத்தாச்சா?
சரி மாப்பிள்ளைய நிக்கிறீங்க. அப்படியே வாங்க. அப்படியே தங்கச்சி சுத்த வர
போங்க நீங்க.
நான் நான் பேர் லிஸ்ட் கொடுத்தாள், எனக்கு தரவே மாட்டாங்க சாமான்.
ஓகே ஓகே
இங்க நாங்க இங்க பதிவு மட்டும் தான் எங்களுக்கு சாமான் கிடைக்காது.
மேல
கொண்டாங்க, நான் அப்படி எடுக்கிறேன் கிளியரா.
ஓகே சரி நன்றி.
டிக்டாக்ல போங்க.
அங்க பாருங்க, கவனம் விழுந்துறாங்க அந்த அம்மா கையில. ஆ சரி,
Jayakumar, Soundala.
கொஞ்சம் விளக்குங்க. சரி சரி, அதை வச்சு விடுங்க. கொஞ்சம் விளக்குங்க உங்களை. ஆ நன்றியை சொல்லிட்டு ஏன்னா கொஞ்சம் நன்றியை சொல்லுங்க. ஒரு இடத்துல சுவிஸ் மக்களுக்கு இந்த ஒன்றியத்துக்கு கொண்டு வந்து கொடுத்த ஏன்னா விசேடமாக இந்த சங்கத்துக்கு என்ன ஆ இந்த தாயத்திலிருந்து இந்த உதவியை நிதி உதவி செய்த சுவிஸ் வாழ் மக்களுக்கும் இந்த மக்கள் சார்பாக நன்றி சொல்றீங்களா? எல்லாரும் நன்றி. அதே மாதிரி புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒன்றியம் ஒரு ஆளும் இந்த நிதியை இந்த உதவியை பெற்றுக் கொடுக்கறதுக்காக உதவி செய்த லலிதா சகோதரி முன்னாள் அவருக்கு நன்றியை சொல்லி இதுல இருந்து விடைபெறுகிறோம். நன்றி. சந்தோஷம் அம்மா, எல்லாருக்கும் சந்தோஷம். ஓகே, சரி, நன்றி.